ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டாவது பகுதி. திருப்பாணாழ்வார் அருளிய அமலனாதிபிரான் நிறைவு பாசுரம், பத்தாவது பாசுரம் இன்றைய அனுபவத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த பாசுரத்திலே திருப்பாணாழ்வார் எம்பெருமானின் முழுமையான தரிசனத்தை அனுபவிக்கிறார். நிறைவு பாசுரத்தில் திருப்பாணாழ்வாரின் தரிசனம் குறிப்பிட்ட உறுப்புகளை தாண்டி அரங்கநாத பெருமானின் முழுமையான தோற்றத்தை உள்ளடக்கியதாக அமைகிறது. அவர் இறைவனை கிருஷ்ணனாக அடையாளம் காண்கிறார். அவரை கார்மேகம் போன்ற நிறமுடையவராகவும் வெண்ணெய் உண்ட இடையனாகவும் தனது இதயத்தை முழுமையாக வசீகரித்தவனாகவும் விவரிக்கிறார். ஆழ்வார் ஒரு ஆழமான பிரகடனத்தை செய்கிறார். இந்த அமிர்தம் போன்ற அழகை கண்ட தன் கண்கள் இனி வேறு எதையுமே காணாது. இந்த சக்தி வாய்ந்த கூற்று அவரது பக்தியின் இறுதி நிறைவை குறிக்கிறது. இறைவனின் அழகில் முழுமையான உள்வாங்கலையும் மற்ற எல்லா ஆசைகளையும் கடந்த ஒரு ஆன்மீக திருப்தியையும் குறிக்கிறது. இதுவரையிலும் உள்ள ஒன்பது பாட்டுக்கள் லோகசாரங்க மகாமுனிவர் தோளில் ஏறி கோயிலுக்கு வரும் வழியில் திருப்பாணாழ்வார் எம்பெருமானை ஞானக்கண்ணால் கண்டு அருளி செய்த பாட்டுகள். இந்த பத்தாம் பாட்டை தோளிலே எழுந்தருளி வந்து கோயிலுக்குள் புகுந்து பெரிய பெருமாளை நேரே கண்டபின் அருளி செய்கிறார் என்று பூர்வர்கள் சொல்லவும் செய்கிறார்கள். அவரை அவருடைய அழகை நேரே கண்ட கண்கள் வேறெதையும் காணமாட்டா என்று கூறி பிரபந்தத்தை நிறைவு செய்கிறார். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்ற ஒன்றினை காணாவே. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று கூறுகிறார் திருப்பாணாழ்வார். இந்த பாசுரத்தை அருளினிய உடனேயே வேறொன்றையும் அவரது கண்கள், புறக்கண்கள் வேற எந்த புற உலக பொருட்களையும் பார்க்காதபடி எம்பெருமானுடன் அவர் ஆழ்வார் திருப்பாணாழ்வார் ஐக்கியமானார் என்பது வரலாறு. இனி பதவுரை பார்க்கலாம். கொண்டல் வண்ணனை நீர்கொண்ட மேகம் போன்ற வடிவமுடையவனும், கோவலனாய் வெண்ணையுண்ட வாயன் இடைப்பிள்ளையாக பிறந்து எண்ணெய் மன்னிக்கவும் வெண்ணெய் அமுது செய்த திருவாயை உடையவனும், என் உள்ளம் கவர்ந்தானை என்னுடைய நெஞ்சை கொள்ளை கொண்டவனும், அண்டர்கோன் நித்திய சூரிகளுக்கு தலைவனும், அணியரங்கன் பூமண்டலத்துக்கு அலங்காரமான திருவரங்கத்தில் கண் வளர்ந்திருப்பவனும், அமுதினை கண்ட கண்கள் எனக்கு பரமபோக்கியமான அமுதமாயிருப்பவனுமான அழகிய மணவாளனை சேவித்த கண்கள் எனது கண்களானவை மற்ற ஒன்றினை காணா, வேறொன்றையும் பரமபதநாதனையும் காணாது, பரமபதநாதனையும் காணாது அவனோடு ஐக்கியமாகி விடுவேன் என்று டிக்ளரேஷன் செய்கிறார். கடலில் உள்ள நீர் முழுவதும் முகந்து கொண்டு காவிரி நடுவில் வந்து படிந்த காளமேகம் போன்ற வடிவமுடையவன் பெருமான். கோபால குமாரனாக பிறந்து வெண்ணெய் அமுது செய்த திருவாயை உடையவன், என்னுடைய நெஞ்சை கொள்ளை கொண்டவன், நித்திய சூரிகளுக்கு தலைவன், உலகுக்கு அலங்காரமான திருவரங்கத்தில் கண் வளர்ந்தருளுபவன், எனக்கு மிகவும் இனிய அமுதமாயிருப்பவனுமான அப்படிப்பட்ட அழகிய மணவாளனை சேவிக்கப் பெற்ற எனது கண்கள் வேறொன்றையும் காணமாட்டா என்பது இந்த பாசுரத்தினுடைய நேரடியான பொருள். இனி இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை பார்க்கலாம். கொண்டல் வண்ணனை இந்த உலகில் உள்ளதால் உண்டாகும் மூன்று விதமான துன்பங்களும் தனக்கு தீரும்படி உள்ளவன். எப்படி? ஸ்ரீ ரங்கராஜஸ்தவத்தில் அத்ரௌ சாயாளுரிவ சீதள காளமேக குளிர்ந்த நீர் கொண்ட மழைக்கால மேகம் போன்றவன் என்று பட்டர் கூறியுள்ளபடி உள்ள திருமேனி நிறம் கொண்டவன். பன்னீர் செம்பு போன்று தன்னுள் உள்ள அனைத்தும் வெளியில் தெரியும்படி உள்ளவன். கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் இடையனாய் அவதரித்து வெண்ணையை உண்ட பவளம் போன்று அழகாக சிறந்த சிவந்த திருவாயை உடையவன். சக்கரவர்த்தி திருமகன் என்றால் வெண்ணெய் உண்ண அரண்மனையில் உள்ளவர்கள் விடமாட்டார்கள் என்பதால் கண்ணனாக அவனை அனுபவித்து கூறினார். கோவலன் ராமனாக இருந்தால் இவனுக்கு தாயின் கைகளால் கட்டப்படுவது அடிபடுவது முதலான பேர் கிட்டாதல்லவோ? வெண்ணெய் உண்ட வாயன் வெண்ணெயை திருடி உண்டிவிட்டு யசோதைக்கு பயந்து திருவரங்கத்தில் வந்து ஒளிந்து கொண்டிருக்கிறான். இன்னும் பெரிய பெருமாளின் கன்னங்களை முகர்ந்து பார்த்தால் வெண்ணெய் வாசம் வீசுவதை உணரலாம் என்கிறார்கள். என் உள்ளம் கவர்ந்தானை, எனது மனதை அபகரித்து சென்றவனை, கண்ணனாக வந்து வெண்ணெய் உண்டது போன்று மழைக்கால மேகம் போன்ற திருமேனி நிறம் கொண்டு என் உள்ளத்தை கவர்ந்தவனை. யசோதையின் வெண்ணெயிலே எவ்வளவு ஈடுபாடு வைத்திருந்தானோ அதே அளவு ஈடுபாட்டை என் மனது என் மனத்தின் மீதும் கொண்டு கொண்டுள்ளவனை, யசோதையின் வீட்டில் அவன் வைத்துள்ள வெண்ணெய் உரியிலிருந்து எடுத்தது தெரியாமல் எடுத்தவன் இன்று இவரது உடலின் உள்ளே இருக்கும் நெஞ்சத்தை எடுத்தது தெரியாமல் அபகரித்தான் என்கிறார். அண்டர்கோன் திருவாய்ப்பாடியில் உள்ள இடையர்களின் குலத்துக்கு தலைவன். அண்டர்களின் அண்டங்களின் உள்ளே இருக்கும் இந்த ஆத்மாக்கள் அனைத்திற்கும் தலைவன். அணியரங்கன் என் அமுதினை, தேவர்களுக்காக அமுதை கடலை கடைந்த போது உண்டான உப்புச்சாறு அமிர்தமாக இருந்தது. அந்த அமிர்தத்தை காட்டிலும் இவருக்கு பெரிய பெருமாள் இனிய அமிர்தமாக இருந்தான் என்கிறார். என் அமுதினை, பிரமன் முதலான தேவர்களுக்கு அந்த அமிர்தம் அவர்கள் உடலை சாகாமல் காப்பாற்றும். இந்த அரங்கன் என்கின்ற அமுதம் எனது ஆத்மாவை எனது ஆத்மாவை காப்பாற்றும் அமிர்தமாகும். கண்ட கண்கள், அரங்க அரங்கனை கண்டு அந்த அமிர்தத்தின் சுவை எப்படிப்பட்டது என்று அறிந்த கண்கள், கண்ட கண்கள், அவனை பற்றி காதால் கேட்பது மட்டுமே அல்லாமல் எனது களைப்பு அனைத்தும் நீங்கும்படி கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. அனுமன் ராமாயணத்திலே பாவோ நான் யத்ர கச்சதி, ராமனை விட்டு எனது நினைவானது வைகுண்டநாதனிடம் கூட செல்வதில்லை என்றார். அதுபோன்றே இவரும் இருக்கிறார். அரங்கநாதனை தவிர அவனை பார்த்த கண்கள் மற்றொன்றினை காணாவே என்றிருக்கிறார். மற்றொரு அர்ச்சாவதாரத்தையோ அல்லது விபவ அவதாரத்தையோ இனி விரு இக்கண்கள் விரும்பி ஏற்காது என்கிறார். இதன் மூலம் கண்கள் அடையும் பலன் என்ன என்று கூறாமல் மற்ற எதனையும் இந்த கண்கள் காணாது என்கிறார். ஆக மற்ற எதனையும் காணாமல் இருப்பதே இந்த கண்கள் பெற்ற பயன் என்பது கருத்து. முக்தர்களால் அடையப்படும் பயனான பெரிய பெருமாளை இவர் அனுபவித்ததால் வேறு எதனையும் கூறவில்லை. மற்ற ஆழ்வார்களைப் போன்று பலச்சுருதியிலே நிறைவு பாசுரம் பலன் சொல்லும் பாசுரத்திலே இவர் தம்முடைய பெயரை சொல்வது, பாசுரத்தின் எண்ணிக்கையை சொல்வது போன்ற செயல்களில் செயல்களை இவர் செய்யவில்லை. ஆகவே மற்ற ஆழ்வார்கள் போன்று அரங்கன் என்ன நதியின் கரையிலே நின்று இவர் நீராடவில்லை. அந்த அமிர்த வெள்ளத்தின் உள்ளே முழுகி அதில் ஈடுபட்டு அழகிய மணவாளனின் அழகில் தன்னையே மறந்தார். சாந்தோக்கிய உபனிஷத் கூறுபடி கூறியபடி நோபஜம் ஸ்மரன்னிதம் சரீரம், முக்தி பெற்ற ஆத்மா தனது உறவினர்களின் நடுவிலே உள்ள தனது பழைய உடலை திரும்பி கூட பார்ப்பதில்லை என்றது. அதே போன்று இவரும் தன்னை மறந்து முக்தி பெற்ற ஆத்மா அவனை அனுபவிப்பது போன்று நின்றார். ஆகவே இவர் கூறியவை அனைத்தும் அவனை பற்றி மட்டுமே அமைந்துவிட்டது. இந்த பாசுரம் மூலம் பெரிய பெருமாளிடம் கண்ணனின் தன்மைகளையும் காணலாம் என்றார் வியாக்கியான சக்கரவர்த்தி. அடுத்து ஸ்ரீ அழகிய மணவாள பெருமாள் நாயனார் வியாக்கியான சிறப்புகள்.
இந்த ஆழ்வார் திருப்பாணாழ்வார் இந்த ஊருக்கு அரங்கநகருக்கு வெளியே உள்ள இடங்களில் உள்ளவர்கள் ரஜஸ் தமோ குணங்கள் நிறைந்தவர்களாய் சப்த ஸ்பரிச ரூப கந்தம் எனும் புலனின்பங்களில் ஈடுபட்டவர்களாய் அந்த இன்பமும் எளிதில் கிடைக்காமையாலே அதற்காக பணம் சம்பாதிப்பல் சம்பாதித்தல் முதலானவற்றில் இறங்கி பெரியதோர் இடும்பை பூண்டு என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமாலையிலே சொல்லுகிறபடியே துன்புற்றவர்கள் இருக்கிறபடியையும் இவ்வூரில் இருப்பவர்கள் தலை சிறந்த சத்வகுணம் உடையவர்களாய் பெரிய பெருமாளை அனுபவித்துக் கொண்டு தொண்டு பூண்டு அமுதம் உண்டு ஆனந்தத்துடன் இருக்கிறபடியை கண்டார். மிகவும் தாழ்ந்த தான் இவ்வூரிலே புகுவது இந்த ஊருக்கு தாழ்ச்சியை விளைக்கும் என்று நினைத்து அங்குற்றேன் அல்லேன் இங்குற்றேன் அல்லேன் என்கிறபடியே வெளியில் உள்ளாருடைய தாழ்வை பார்த்து வெளியில் செல்லவும் முடியாமல் தம்முடைய தாழ்வை பார்த்து இங்கு உட்புகவும் முடியாமல் இரண்டும் கெட்டவராய் அகமகிழும் தொண்டர் வாழ் தொண்டர் வாழ அன்போடு தென் திசை நோக்கி பெருமாள் திருமொழியிலே குலசேகர ஆழ்வார் சொன்னது போல சயனித்திருக்கும் பெரிய பெருமாளுடைய திருக்கண் நோக்குக்கு இலக்காக காவிரியின் தெற்கு கரையை பற்றி நின்றார். பெரிய பெருமாளும் இந்த லீலா விபூதி முழுவதும் அகங்காரத்தால் பீடிக்கப்பட்டு இவ்வுலக இன்பங்களிலே ஈடுபட்டு துன்புற்றிருக்கும் போது இவர் இப்படி நம்மிடம் ஈடுபடுகிறாரே என்று மனதிலே மிகவும் மகிழ்ந்து பள்ளத்திலே இயற்கையாக பாய்வது தண்ணீர் என்னும்படி இவரிடம் திருவுள்ளம் மிகவும் ஈடுபட்டு தாழ்ந்தவர்களுக்கு சிறந்த தஞ்சமான தன் திருவடிகளை கொண்டு வந்து இவருடைய திருவுள்ளத்திலே என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே என்று அமலனாதிபிரான் முதல் பாசுரத்திலே நேரே காண்பது போல வெளிப்படுத்த அந்த திருவடிகளை நினைத்து தம்முடைய மனமானது ஞானத்திற்கு இருப்பிடமாகையாலே அந்த திருவடிகளுக்கு மேலே இருக்கும் திருப்பீதாம்பரமும் திருவரையும் பொருந்தி இருக்கும்படியில் ஈடுபட்டு அனுபவித்து இப்படி நம் நெஞ்சமும் நாமும் அனுபவிக்கும்படி நம்மை படைத்தது திருநாபி கமலமன்றோ என்று அதனையும் அனுபவித்து அதற்கு மேலே மேன்மைக்கும் நீர்மைக்கும் முடிசூடியிருக்கிறோம் நாம் அல்லமோ என்று திரு உதர பந்தனம் என்னும் திரு ஆபரணம் தன்னிடம் ஈர்க்க அதனை அனுபவித்தார். அந்த உதர பந்தனத்திற்கு மேலே இருக்கிற திருமார்பானது தன்னுடைய ஆரம் முதலான அணிகலன்களையும் பெரிய பிராட்டியாருக்கு இருப்பிடமான மேன்மையையும் காட்டி உதரபந்தனத்திலிருந்து மேலே இழுத்து கொள்ள அந்த திருமார்பை அனுபவித்தார். அதற்கு பின் அந்த பிராட்டிக்கும் ஆரம் முதலான ஆபரணங்களுக்கும் சேரும் இடமான திருக்கழுத்தை அனுபவித்தார். அதற்கு மேலே சக்ருதேவ பிரபன்னாய என்று துவங்கும் ராம சரம ஸ்லோகத்திலே எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அபயமளிக்கிறேன் என்று வாயால் சொன்ன போதிலும் வாயழகை அனுபவிக்கிற ஆண்டாள் போன்ற நாச்சிமாருக்கும் வாயழகர் தம்மை அஞ்சுதும் என்கிறபடியே கண்ணெச்சில் படப்போகிறதோ என்று கண்களை திருப்பிக் கொண்டு அனுபவிக்கும் அனுபவிக்க வேண்டும்படி இயல்பான அழகை உடையதான திருப்பவள செவ்வாயை அனுபவித்தார். இப்படி அவயவங்களை அனுபவித்து கொண்டு வரும்போது நடுவே திவ்ய ஆயுதங்களும் ஈர்க்க அவற்றையும் அனுபவித்தார். அத்துடன் ராமசர்ம ஸ்லோகத்தில் அபயமளிக்கிறேன் என்று சொல்கிற வார்த்தைகளை அங்கீகரிக்கும் குளிர்ந்த கடைக்கண் நோக்குதலையுடைய திருக்கண்களை அனுபவித்தார். அதற்கு மேல் பாலும் பழமும் கற்கண்டுமான இனிய சுவையுடைய பொருள்களை சேர்த்து உண்பதைப் போல இந்த அவயவங்களோடு உண்டான சேர்த்தியால் வந்த அழகையும் இயல்பான அழகையும் உடைய திருமேனியில் இனிதாக கூடியிருக்கும் சமுதாய சோபையாகிற மொத்த அழகையும் இதுவரை அனுபவித்தார். இப்படி இவர் மனதால் அனுபவித்ததையும் மன மனத்தை முன்னிட்டு கொண்டு வாயால் பாடியதையும் கண்ட பெரிய பெருமாள் இப்படி குணத்தால் ஈர்க்கப்பட்டு இவர் அனுபவிக்கிறபடியை கண்டு அவரை அழைத்து அனுபவிக்க வேண்டும் என்னும் பேரவாவை உடையவரானார். தம்மை ஒருமுனையேனும் காண வேண்டும் என்னும் ஆசையுடையவரை கண நேரமும் பிரிந்திருக்க முடியாமையாலே அவரை அருகில் அழைத்து கொள்ள வேண்டும் என்று திருவுள்ளம் பற்றினார். இனி நாமே போய் அவரை அழைத்து கொண்டு வர எண்ணினால் அர்ச்சாமூர்த்தியானது தான் நேராக செயல்பட முடியாது என்றும் சங்கல்பத்தை மாற்றிக்கொள்ள வேண்டுமாகையாலே அது செய்ய முடியாததாய் இருந்தது. இத்தகைய பெருமையுடையவரை தாமே அழைக்க வேண்டியிருக்க இவரை வா என்று ஆணையிட்டு கூப்பிடுவதும் தன் சொரூபத்திற்கு தகாததாயிருந்தது. இந்த காரணங்களால் விபீஷணாழ்வானை சுக்ரீவனை இட்டு அழைத்தது போல இவரையும் ஒருவரை கொண்டு அழைக்க வேண்டும் என்று திருவுள்ளம் பற்றினார். அந்த விபீஷணன் ராஜ்யத்தை விரும்புகிறவனாயிருக்கையாலே அருகில் இருப்பவராய் ராஜ்யத்தை விரும்பாத லக்ஷ்மணனை இட்டு வரச் சொல்லாமல் அரசை விரும்புகிற வானவர் தலைவனான சுக்ரீவனை இட்டு அழைத்து கொண்டது போலே சென்றதாம் என் சிந்தனையே அடியேன் உள்ளத்து இன்னுயிரே என் உள்ளத்தில் நின்று உலாகின்றதே நிறை கொண்டது என் நெஞ்சினையே என்று தம்மை நெஞ்சில் நெஞ்சால் நினைப்பவராய் மிகச்சிறந்தவரான ஒருவரை கொண்டு அழைத்து ஒருவரை கொண்டு அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து அருகில் தம்மை சேவித்து கொண்டிருக்கும் லோகசாரங்க மகா முனிவரை பார்த்து இவரை அழைத்து வாரும் என்று திருவுள்ளம் பற்றினார் பெரிய பெருமாள். அந்த மகாமுனிவரும் எப்போதும் பெரிய பெருமாளை சேவித்திருப்பவராகையாலே பெரிய பெருமாள் அந்தரங்கர்களோடு தனிமையில் இருக்கும் போது குடிப்பிறப்பு, கல்வி, ஒழுக்கம் ஆகியவற்றால் நிறைந்தவரை இருப்பவரை பார்த்து இழிகுலத்தவர்களேலும் எம் அடியார்களாகில் தொழுமின் நீர் கொடுமின் கொண்மின் என்று கூறியது போல பக்தர்கள் குலத்தில் தாழ்ந்தவர்களாய் இருந்த போதிலும் அவர்களை தொழ வேண்டும், அவர்களிடமிருந்து ஞானத்தை பெற பெறுவதும் அவர்களுக்கு ஞானத்தை அளிப்பதும் செய்ய வேண்டும் என்று உபதேசிக்க கேட்டிருப்பவராகையாலும், அத்துடன் நின் திருவெட்டெழுத்தும் கற்று நான் உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை என்றும், ஆரெண்ணும் நெஞ்சுடையார் அவர் எம்மை ஆழ்வாரே பெரிய திருமொழி என்றும், பங்கைய கண்ணனை பயிலும் திருவுடையார் யாவ எவரேலும் அவர்கண்டீர் பயிலும் பிறப்பு உடைதோறும் எம்மையாளும் பரமரே என்றும் ஆழ்வார்கள் அருளி செய்ய கேட்டிருப்பவராகையாலும் விரைவில் சென்று எம்பெருமான் அழைத்ததைச் சொல்லி ஆழ்வாரை அருளப்பாடிட்டு தம் தலையாலே சுமந்து கொண்டு வந்தார். திருப்பாணாழ்வாரும் பெரிய பெருமாளுடைய நியமனத்தை மறுப்பதன் மூலம் அவருடைய பெருமையை குறைக்கக்கூடாது என்று எண்ணி மகாமுனிவருடைய தொழிலே ஏறி திருவரங்கம் பெரிய கோயிலிலே வந்து புகுந்து பெரிய பெருமாளை திருவடி தொழுது நின்றார். பெரிய பெருமாளும் தாம் முன்பு பிரகலாதனுக்கு அருள் செய்தது போல இவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று எண்ணினார். ஆனால் தன்னை துதித்த பிரகலாதனுக்கு முன் தோன்றி அவன் விரும்பியதை கொடுத்த போது அவன் அரசாட்சி முதலானவற்றில் பொழுதுபோக்கக்கூடியவனாய் இருந்தமையாலே பிரம்மனுக்கு காட்சி கொடுத்து மறைந்தது போலே அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே மறைந்து விட்டார். அதன் பிறகு பிரகலாதன் அந்த அரசாட்சி முதலானவற்றில் பொழுதுபோக்கி கொண்டிருந்தான் அல்லவோ? இந்த ஆழ்வார் அவனை போன்றவராயிருக்காமல் நம்மையே பிராபகமாகவும் பிராபியமாகவும் ஆறாகவும் பேராகவும் உபாயமாகவும் உபயமாகவும் கொண்டவராகையாலே நம்முடைய பிரிவை தாங்க மாட்டார் என்று அறிந்து பெரிய பெருமாள் இவருக்கு தம்முடைய ஸ்வரூபம் முதலானவற்றை காட்ட இவரும் உகந்து அவரை மனதாலே அனுபவிக்கும் போது ஆதி விண்ணவர்கோன் நீதிவானவன் அரங்கத்தம்மான் உலகம் அளந்து அண்டமுற நிமர்ந்த நீண்முடியன் அன்று நேர்ந்த நிசாசரை கவர்ந்த வெங்கடை காகுத்தன் பெரியார் பொழில் வேங்கடவன் என்றாற் போலே நம்முடைய பரநிலை வியூகநிலை விபவநிலை அர்ச்சாவதாரங்களாகிய அனைத்தையும் நம்மிடமே அனுசந்திக்கையாலே இவற்றை தனித்தனியே அனுபவிக்க வேண்டும் என்ற விருப்பம் இவருக்கு இல்லை என்று திருவுள்ளம் பற்றினார். உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடனிருந்து அருதி என்று பெரிய பெருமாளும் இவர் நினைத்ததை அறிந்திருந்த போதிலும் இவரை சோதிப்பதற்காக தன்னுடைய பரம் வியூகம் முதலான நிலைகளையும் இவருக்கு தனித்தனியே காட்டி இவர் அனுபவிக்கும்படி செய்வோம் என்று நினைத்தார். அப்படி செய்யும் போது இவர் விரும்புவதையே இவருக்கு அனுபவிக்க கொடுக்க வேண்டுமாகையாலே இவருடைய விருப்பத்தை அறிந்தே கொடுக்க வேண்டும் என்று எண்ணினார். அப்படி விருப்பத்தை அறிந்து கொடுக்காமல் நாம் பரம் முதலான அந்தந்த நிலைகளை காட்டத் தொடங்கினால் ஏறார் முயல் விட்டு காக்கை பின் போவதே என்று சிறிய திருமுடல் கூறுவது போல அர்ச்சாவதாரத்தின் அர்ச்சாவதாரத்தில் ஈடுபட்டாலே பரநிலையை நிந்தித்தது போல இவரும் நிந்தித்து விடலாம். அல்லது தொண்டரடி பொடியாழ்வாரை போல அச்சுவை பெரினும் வேண்டேன் என்று அலட்சியப்படுத்தியும் விடலாம். இவர் எதை விரும்புகிறார் என்பதை முதலில் அறிய வேண்டும் என்னும் பெரிய பெருமாளுடைய திருவுள்ளத்தை அறிந்தார் ஆழ்வார். இதற்கு விடை கூறுகிறார் அவர் இந்த கடைசி பாட்டிலே. பெரிய பெருமாளிடம் பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை என்னும் ஐந்து நிலைகளும் இருக்கின்றனவே. எனவால் எனவே ஆனால் எனக்கு பெரிய பெருமாளை தவிர வேறொருவரை அனுபவிக்க விருப்பமில்லை. அப்படி விருப்பம் இருப்பதாக கொண்டாலும் அவரை அனுபவித்த என் கண்கள் மற்றொன்றினை அனுபவிக்க மாட்டா என்று அருளி செய்கிறார். தாம் பெரிய பெருமாளிடம் ஈடுபட்டு தம்மை மறக்கையாலே தம்மை பற்றியும் சொல்லவில்லை. தாம் பெரிய பெருமாளிடம் ஈடுபட்டு தம்மை மறந்துவிட்டபடியாலே தம்மை பற்றியும் சொல்லவில்லை. பரமபதம் சென்று கண்டு கொண்டிருப்பதும் பலமாகையாலே அது இங்கேயே கிடைக்கையாலே பலத்துக்கு ஒரு பலம் வேண்டுமோ என்று பலத்தையும் சொல்லவில்லை. இவ்விஷயத்தை கண்ட கண்கள் வேறு சில விஷயங்களையும் காண வேண்டி இருப்பது இங்கே ஏதேனும் குறையிருந்தால் அல்லவோ? இப்பெருமானிடம் என்ன இல்லை, இவனிடம் வன்மை இல்லை என்று போகவோ, திருமேனியில் அழகில்லை என்று போகவோ, சௌசீல்யமாகிற நீர்மை குணம் இல்லை என்று போகவோ, தன் நெஞ்சுக்கு பிடிக்கவில்லை என்று போகவோ, மேன்மை இல்லை என்று போகவோ, சௌலபியமாகிற எளிமை இல்லை என்று போகவோ, இனிமை இல்லை என்று போகவோ, அனுபவத்தில் குறையுண்டு என்று போகவோ, என்ன காரணத்தினால் இவரை விட்டு போவது? தேவையே இல்லை, அனைத்துமே இங்கே இருக்கிறது. இதனால் இவனை கண்ட கண்கள் வேறொன்றினை காணா என்று நிறைவு செய்கிறார் திருப்பாணாழ்வார் என்கிறார் ஸ்ரீ அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் மிகவும் நயமாக. அடுத்து வேதாந்த தேசிகன் அருளிய முனிவாகன போக விவரண சிறப்பை பார்க்கலாம். இந்த ஆழ்வார் இந்த பத்து பாட்டுக்களிலும் அடியேன் என்று தம்மை குறித்து கொண்டாரே ஒழிய தம்முடைய பெயரையும் சொல்லவில்லை, ஊரையும் சொல்லவில்லை. அவற்றையும் மறக்கும்படி தாம் பெற்ற அனுபவத்திற்கு இனி வரும் காலமெல்லாம் தடையில்லாதபடி பெரிய பெருமாள் செய்ததைக் கண்டு தாம் உற்ற எல்லா காலத்திலும் அவனையே பெற்று அனுபவிக்கலாம் ஆயிருக்கும் பெருமையை முக்தாத்மா பரமபதத்தில் சமகானம் செய்வது போலே பாடி அனாதிகாலமாக வெளியில் உள்ளவற்றையே அனுபவித்த துன்பம் தீரப்பெற்று பிறவி பயன் பெற்றதை சொல்லி நிறைவுபடுத்துகிறார் இந்த நிறைவு பாட்டிலே. பெரிய பெருமாள் திருமேனியிலே திருமலை முதலான முதலாக கோயில் கொண்ட அர்ச்சாவதாரங்களிலும் ராமன், கிருஷ்ணன், வாமனன், ஆலிலை கண்ணன் முதலான அவதாரங்களிலும் உள்ள இனிமையெல்லாம் ஒன்றாக அனுபவித்து இந்த பெரிய பெருமாளின் அழகிலே ஈடுபட்ட என் கண்கள் பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி மற்ற அர்ச்சா மற்ற அர்ச்சாவதாரங்கள் ஆகிய திருமேனிகள் அனைத்தையும் ஒன்றாக காட்டினாலும் கை குழந்தைக்கு தாய்முலை தவிர வேறு எதுவும் சுவையுடையதாக ஆகாது. அதுபோலவும் அனுமனுக்கு ராம அனுபவம் ராம அனுபவம் தவிர வேற வேற எந்த அனுபவமும் இனிக்காதது போலவும் எனக்கும் ஆழ்வார் கூறுகிறார், எனக்கும் அரங்கனுடைய அனுபவம் தவிர வேறு எந்த பகவத் அனுபவமும் இனிக்காது என்கிறார். இது இந்த ஆழ்வாருடைய வேறு பயன் கருதாமையின் எல்லை நிலமாகும். ஆதி மறை என ஓங்கும் அரங்கத்துள்ளே அருளாரும் கடலை கண்டவன் என் பாணன். ஓதியதோர் இரு நான்கும் இரண்டும் ஆன ஒரு பத்தும் பத்து ஆக உணர்ந்துரைத்தோம். நீதி அறியாத நிலை அறிவார்க்கு எல்லாம் நிலையுதுவே என்று நிலை நாடி நின்றோம். வேதியர்தாம் விரித்துரைக்கும் விளைவுக்கெல்லாம் விதையாகும் இது என்று விளம்பினோமே. ஆதிமறை என ஓங்கும் அரங்கத்துள்ளே அருளாரும் கடலை கண்டவன் என் பாணன். ஓதியதோர் இரு நான்கும் இரண்டுமான ஒரு பத்தும் பத்து ஆக உணர்ந்து உரைத்தோம். நீதி அறியாத நிலை அறிவார்க்கெல்லாம் நிலையுதுவே என்று நிலை நாடி நின்றோம். வேதியர்தாம் வெறித்துரைக்கும் விளைவுக்கெல்லாம் விதையாகும் இது என்று விளம்பினோமே. வேதத்துக்கு ஆதியான பிரணவ வடிவமாக அமைந்திருக்கும் ஸ்ரீரங்க விமானத்திற்குள்ளே அருள் நிறைந்த கடலை கண்டவர் எனக்கு இனியவரான திருப்பாணாழ்வார். அவர் ஓதிய AMALANATHIPIRAN பத்து பாட்டுக்கள் முழுவதையும் அறிந்து அதற்கு உரை செய்தோம். அரங்கன் சேஷி, நாம் சேஷபூதர்கள் என்னும் உறவை அறிபவர்கள் அனைவருக்கும் இதுவே நிலையானது என்று அதை விரும்பி இருக்கிறோம். வேதம் அறிந்தவர்கள் விரிவாகச் சொல்லும் அர்த்தங்களை எல்லாம் இந்த AMALANATHIPIRAN விதை போலே தன்னுள் அடக்கி கொண்டுள்ளது என்று கூறுகிறோம். இது வேதாந்த தேசிகர் அருளி செய்த கவிதையாகும். காண்பனவும் உரைப்பனவும் மற்றொன்றின்றி கண்ணனையே கண்டுரைத்த கடிய காதல். காண்பனவும் உரைப்பனவும் மற்றொன்றின்றி கண்ணனையே கண்டுரைத்த கடிய காதல். பாண் பெருமாள் அருள் செய்த பாடல் பத்தும் பழ மறையின் பொருள் என்று பரவுகின்றோம். வேண் பெரிய விரிதிரை நீர் வையத்துள்ளே வேதாந்த வாரியன் என்று இயம்ப நின்றோம். நான் பெரியோம் அல்லோம், நாம் நன்றும் தீதும் நமக்கு உரைப்பார் உளரென்று நாடுவோமே.
இதன் பொருள் என்ன? கண்ணால் காணப்படுவதும் வாயால் சொல்லப்படுவதும் அனைத்துமே எம்பெருமானை தவிர வேறொன்றும் இல்லை என்பதை அறிந்து கூறிய பெரும் காதலையுடைய திருப்பாணாழ்வார் அருளி செய்த பத்து பாடல்களும் வேதத்தின் பொருளே என்று அனுசந்திக்கிறோம். உடல் கடல் சூழ்ந்த மண்ணுலகத்திலே வேதாந்தாச்சாரியார் என்று அனைவரும் கொண்டாடும்படி இருக்கிற நாம் அவ்வளவு பெருமை நமக்கு இல்லை, நமக்கும் நல்லதும் தீயதும் உரைப்பவர்கள் உளர் என்று அவரை நாடுவோம். கவிதார்க்கிக சிம்மம் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் மேலே சொன்ன இரண்டு செய்யுட்களையும் சொல்லி தம் முனிவாகன போக வியாக்கியானத்தை நிறைவு நிறைவு செய்கிறார் இந்த அளவிலே. ஆக இந்த AMALANATHIPIRAN பிரபந்தத்துக்கு சிறப்பாக மூன்று பெரியவர்கள் அனுபவித்து அளித்த வியாக்கியானங்களை நாம் அனுபவித்தோம். ஏனென்றால் ஒரு வியாக்கியானத்தில் இருக்கக்கூடிய நயம் அடுத்த வியாக்கியானத்தில் வரக்கூடிய நயம் இவற்றையெல்லாம் சேர்த்து அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் எதையும் விட்டு விடாமல் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இவை எடுத்து சொல்லப்பட்டன. இதனால் கொஞ்சம் நம்முடைய பதிவுகள் அமலனாதிபிரானுக்கு சற்றே நீளமாக அதிக நேரத்தை எடுத்துக்கொண்டு அமைந்தது என்பதை அறிவேன். அதனை பொறுத்து கொண்டு அதனை கேட்டருளிய அனைவருக்கும் எனது நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிக்கலாம். அமலனாதிபிரானின் நிறைவு பாசுரம். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை, அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை, அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை இந்த பிரபந்தத்தின் தொகுப்பாக இந்த கருத்துக்களின் தொகுப்பினை மொத்தமாக மீள்பார்வையாக நாளை அனுபவிக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமாநுஜதாஸன், திருவரங்கம். திருவரங்கத்தில் அரவின் அணையில் பள்ளி கொண்டருளும் எம்பெருமான் திருவரங்கநாதன் அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். அரங்கனை அணு அணுவாக அனுபவித்து அருளிய பான்பெருமாள் திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். இவற்றுக்கு அற்புதமான உரைகளை தந்த வியாக்கியானங்களை தந்த வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை, அழகிய மணவாள பெருமாள் நாயனார், வேதாந்த தேசிகர் ஆகியோருக்கும் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.